ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொஞ்ச நாளாக வாட்ஸ்அப்பில் இந்த விளம்பரம் தீயாக பரவிட்டு இருந்துச்சுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, டீச்சர்ஸ் வாண்டட், தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கான வேலைவாய்ப்பு முகாம். இது வந்து மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான பள்ளியில் நடந்தது. இந்த விளம்பரத்திலேயே கொடுத்துருக்குறாங்க எந்தெந்த ஸ்கூலில் எந்தெந்த டீச்சர்ஸ் தேவை, அதாவது என்னென்ன சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் வந்து தேவைப்படுறாங்க, அது எத்தனை நம்பர்ஸு அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதில் கிட்டத்தட்ட 60 ஸ்கூல்லேருந்து வந்து இன்டர்வியூ பண்ணி டீச்சர்ஸை செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது இன்னைக்கு தான், அதாவது 7/1/2024 இன்று தான் நடந்திருக்கு. இந்த இன்டர்வியூவில் என்னோடய சிஸ்டரும் அவளோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேரும் கலந்துக்கிட்டாங்க. ஸோ அங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்கள். நிறைய பேர் வந்து இன்டர்வியூக்கு போன இடத்துல உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க கிளாஸுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்கூலும் வந்து ஒவ்வொரு கிளாஸ் ரூமில் வச்சு கிளாஸ் எடுக்க சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் தனித்தனியாக கிளாஸ் ரூம் அலாட் பண்ணியிருந்தாங்க. அங்கே வச்சு தான் இன்டர்வியூ நடந்தது. நம்ம ஃபஸ்ட் நம்ம நேமை வந்து என்ரோல் பண்ணிட்டு போகணும். நம்மளோட ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே அவங்க வந்து குவாலிஃபிகேஷன் எல்லாம் வாங்கிக்கிறாங்க. கிளாஸ் எடுக்க சொல்கிறாங்க. ஸோ கிளாஸ் எடுத்த பிறகு நம்ம எப்படி கிளாஸ் ஹேண்டில் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத அவங்க வந்து ஒரு நோட்டில் வந்து மார்க் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஸோ நார்மலாக ஒரு இன்டர்வியூ எப்படி நடக்குமோ அதே மாதிரி தான் நடந்திருக்கு. ஆனால் நிறைய ஸ்கூல்ஸ் வந்து மதுரைக்கு வெளியிலேருந்து, மதுரையை விட்டு வெளியில் இருக்கும் இல்லையா, வேறு வேறு ஊர்களில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் இருந்துமே நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிறைய இன்டர்வியூக்கு வந்த மக்களும் சரி, பள்ளிகளுமே வெளியூர் பள்ளிகள் வந்து அதிகமாக இருந்ததாக இன்டர்வியூக்கு போன எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. ஸோ கேஜியிலிருந்து எல்லா கிளாஸுக்கும் 12th standard வரைக்கும் எல்லா சப்ஜெக்ட் டீச்சர்ஸுக்குமே வந்து வாண்டட் இருந்திருக்கு. நிறைய ஸ்கூல்ஸ் வந்திருக்கிறாங்க. அந்த 1-2 ஸ்கூலோட நேம் மட்டும் நான் இதில் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய நியூஸஸ் வந்து வாட்ஸ்அப்பில் ஃபேக்காகவும் சில நேரம் வரும். ஸோ நம்ம வந்து எது உண்மையான விஷயம் எது பொய்யான விஷயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போனோன்னா நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கலந்துக்கிட்ட எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.